ஹலோ கைஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோன்னா ஒரு 8 சீட்டட் வண்டி செவர்லைட் என்ஜாய் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு பட்ஜெட் ப்ரைஸ்க்கே இதை கோட் பண்ண போகிறோம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறது தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் நல்லா நீட்டாக இருக்குது. பம்பர்ஸில் மட்டும் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது. நமக்கு இந்த வண்டியில் ஃபாக் லேம்ப் வந்துடும். மற்றபடி பேனட் எல்லாமே கிளியராக இருக்குது. கொஞ்சம் அங்கங்கே அழுக்கு இருக்கும். ஏன்னா வண்டியை வந்து நம்ம இன்னும் வாட்டர் வாஷ் பண்ணலை. வண்டி எடுத்துகிட்டு வந்து அப்படியே வீடியோ போடுறோம். பாருங்கள், சைடு லுக்குமே நீட்டாக இருக்கும். வண்டியில் எங்கேயுமே ரஸ்ட்டுங்கிறதே கிடையாது. சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் மட்டும் இருக்கும். மற்றபடி அவுட்லுக்கு, டயரு எல்லாமே பர்ஃபெக்டான கண்டிஷனில் இருக்கும். அப்படியே பேக் சைடு லுக் காட்டுற பாருங்கள். பேக் சைடுமே நல்லா நீட்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா ஸ்பாய்லர் எல்லாமே நமக்கு போட்டிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு இன்னுமே வண்டியை லுக்காக காட்டுது. இப்போ அப்படியே வண்டியோட லெஃப்ட் சைடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிச்சிடுறேன். பாருங்கள், லெஃப்ட் சைடுமே நல்லா தெளிவாக தான் இருக்கும். எங்கேருந்து பார்த்தாலுமே வண்டி வந்து ரொம்ப ஒரு நீட்டான ஒரு கண்டிஷனில் தான் இருக்குது. மேலே டாப்லேயுமே நமக்கு கேரியர் கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸ்ட்ரா லக்கேஜஸ் எல்லாமே நம்ம அதில் கேரி பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக அந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். எக்ஸ்டீரியர் சூப்பராக இருக்குது. இன்டீரியர் பார்ப்போம். பாருங்கள், இன்டீரியருமே நல்லா இருக்குது. சீட் கவர் மட்டும் லைட்டாக ஃபேடான மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. பட் ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. மாற்றி தான் ஆகணும் அப்படிலாம் கிடையாது. மாற்றினா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும், அவ்வளோதான். டேஷ்போர்டு எல்லாமே பக்காவாக இருக்குது. ஏசி வந்து ஒர்க்கிங்கில் இருக்குது. ஏசி கூலிங் சூப்பராக இருக்கும். வண்டியில் பிக்கப்புமே நல்லா இருக்குது. கிளச்சு கியரை பொறுத்த வரைக்கும் பக்காவாக இருக்குங்க. 4 விண்டோஸ், பவர் விண்டோஸ் வந்துடும். சென்ட்ரல் லாக் வந்துடும். ரிமோட் கீ வந்துடும் நமக்கு. பாருங்கள், பேக் சீட் பாருங்கள். 3 பேர் வந்து நல்லா வசதியாக உட்காந்துட்டு போகலாம். ரியர் ஏசி, ரூஃப் ஏசியுமே வந்துடும். அதுவுமே வந்து நமக்கு ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. மெயினாக தேர்ட் ரோ பாருங்கள். தேர்ட் ரோலையுமே 3 பேர் உட்காந்துக்கலாம். பாருங்கள், முட்டி தட்டாத அளவுக்கு நமக்கு இடம் ஸ்பேசியஸாக இருக்கும். இங்கே 3, இங்கே 3, 6, ஃப்ரண்ட்டில் 2 பேர். ஸோ தாராளமாக ஒரு பெரிய ஃபேமிலிக்கு சூப்பராகவே இருக்கும் வண்டி. இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா செவர்லைட் என்ஜாய்லேயே வந்து ஒரு 2013 மாடல், 2 ஓனர். நமக்கு ரூஃப் ஏசி, ரியர் ஏசி எல்லாமே வரக்கூடிய ஒரு வண்டி தான். டீசல் வண்டி மெயினாக. இது வந்து குவாட்ராஜெட் இன்ஜின் தான் இந்த வண்டிக்கு வரும். ஸோ மைலேஜ் வந்து ஒரு 8 சீட்டட் கார்லேயே ஒரு 20 கிலோமீட்டர் வரைக்குமே மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு வண்டி.
வண்டி பார்த்துருப்பீங்க, எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எல்லாமே காமிச்சிருப்பேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. 2013, 2 ஓனர், செவர்லைட் என்ஜாய் டீசல். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 3,40,000 ரூபா மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. 3,40,000 ரூபாங்கிறதும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் ஆறுமுகநேரி அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.